அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி யூடியூப் சேனல். இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, கணவன் மனைவிக்குண்டான பிரச்சனையை எப்படி தீர்ப்பது? நாங்கள் ரெண்டு பேருமே வந்து மன வருத்தத்தில் இருக்கோம். We are hurting each other in this relationship. How to resolve our issues? அதற்கு என்ன ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு ஃபோர் கோல்டன் ரூல்ஸ் இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதை ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய காதலன் காதலி அல்லது மண மனைவி கணவன் ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களே இந்த கோல்டன் ரூலை ஃபாலோ பண்ணலாம். அப்படி அவர்களுடைய ஃபாலோ பண்ண முடியாத பட்சத்தில், அவங்களுடைய நெகட்டிவ் ஈகோ ஸ்டாப் பண்ணும் பட்சத்தில் ஒரு தேர்ட் பர்சன், ஒரு Counsellor மூலமாக, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்ட் மூலமாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பட் இந்த நான்கு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அது கம்ப்ளீட் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் அப்படின்றது ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகும். இல்லைன்னா ஃபார் டைம் பீயிங் பெரியவங்க யாராவது சொன்னால் வந்து குழந்தைங்க வாழ்க்கை வீணாக போயிடும் அப்படின்றதுக்காக நீங்கள் சமாதானம் ஆகலாம். இல்லைன்னா ரெண்டு பேரும் சாரி சொல்லிக்கிறதுனால அப்போ வந்து அப்போதைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் நோக்கி போகிற மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா பார்ட்னர்கிட்ட சரண்டர் ஆகிறதன் மூலமாக அது ஒரு சொல்யூஷன் நோக்கி போகிற மாதிரி இருக்கலாம். அதாவது இதை தீர்க்கலாம் முடியாது, பட் நான் என்ன ச சமாதானம் ஆகிக்கிறேன், நான் த நான் விட்டு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாதானமாகலாம். இல்லைன்னா மிரட்டுறது, என் பொண்ணை கல்யாணம் பண்ணலைன்னா நான் தூக்கி போலீஸில் வச்சுருவோம், இல்லை என் மனைவியை வந்து மிரட்டுறது, ஒழுங்காக வந்து வாழணும், இப்படி ஏதாவது சொல்லி ரிசொல்யூஷன் நோக்கி போகுதுன்னு வைங்களேன். இது வந்து ஒரு மகிழ்ச்சியை, பூர்ணமான மகிழ்ச்சியை அவங்களுக்குள்ள உருவாக்காது. அவங்க எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம் சார்ட் ஆஃப் டிஸாட்டிஸ்ஃபேக்ஷனில் தான் வாழணும். அப்போது ப்ராப்பராக அந்த இஷ்யூவை வந்து ஹேண்டில் பண்ணி அந்த கோர் இஷ்யூஸ் எப்படி ஃபோக்கஸ் பண்ணி ரிசால்வ் பண்ணுறது அப்படிங்கிற ஃபோர் கோல்டன் ரூல் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்பர் ஒன், ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் ஒரு மளிகை சாமானை தீர்ந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்னென்ன வேணும்னு நீங்கள் லிஸ்ட் போடுறீங்களா இல்லையா? அதில் வந்து எந்த தயக்கமும் காட்டுறதில்ல இல்லையா? சில சமயத்தில் வந்து நீங்கள் ஹஸ்பண்ட்டு கொடுக்கும்போது அவர் சில விஷயங்களை மறந்துடுவார் அப்படின்றதுனால ப்ராப்பராக நீங்கள் போட்டு கொடுக்குறீங்க இல்லையா? அது மாதிரி உறவில் ஈடுபடுகின்ற ஆணும் பெண்ணும் அவங்களுடைய each other's preferences, expectations and concerns, அதாவது விருப்பங்கள், தனக்கு என்ன வேணும், தனக்கு என்ன ஆசைப்படுறேன், எனக்கு எது நடக்கணும், என் லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்ற அவங்களுடைய விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகள், ஆசைகள். ரெண்டாவது அவங்களுடைய கன்சர்ன்ஸ், அவங்களுடைய குறைகள். இந்த ரிலேஷன்ஷிப்பில் எனக்கு என்ன பிடிக்கல, எனக்கு என்ன வேண்டாம், என்னை எது பாதிக்குது அப்படின்ற இந்த ரெண்டு லிஸ்ட்டையும் அவங்க உட்காந்து எழுதணும். எனக்கு என்ன வேணும், எனக்கு என்னோட எதிர்பார்ப்பு என்ன, நான் எப்படி என் ஹஸ்பண்ட் இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன், என் மனைவி எப்படின்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்ற கம்ப்ளீட் தரவு லிஸ்ட் அதில் இருக்கணும். Because it is very essential. என்றைக்கு உங்களுடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுகிறதோ உறவில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். என்றைக்கு உங்களுடைய குறைகள் என்பது வந்து தீர்க்கப்படுகிறதோ மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குறை தீராமல் உங்களுடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படாது. உங்களோட மனம் அக்செப்ட் பண்ணிக்காது. அதுக்காக தான் இந்த ஃபுல் லிஸ்ட் போட சொல்கிறேன். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். எப்போது ப்ரிஃபரன்ஸ் அண்ட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் போட்டதுக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசலாம், இல்லைன்னா ஒரு மத்தியஸ்தர் மூலமாக பேசலாம்.
எப்படிப்பட்ட கம்யூனிகேஷனாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், there has to be a free flowing, open, transparent and non restrictive communication. அதாவது வெளிப்படையாக எனக்கு என்ன வேணும் அப்படின்னு ரெண்டு பேருமே தன்னுடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது. ரெண்டாவது, அது தங்கு தடை இல்லாமல் இருக்க வேண்டும். ஒருத்தர் சொல்லும் உங்களுக்குள்ளேயே நீங்கள் தடுமாறக்கூடாது, தயங்கக்கூடாது. இப்படி சொன்னால் அப்படி எடுத்துக்குவானோ இப்படி எடுத்துக்குவானோன்னு தடை செய்யக்கூடாது. நான் ரெஸ்ட்ரிக்டிவ், ஒருத்தர் பேசும்போது மற்றவர்களும் தடை விதிக்கக்கூடாது. பேச முழுசாக அனுமதிக்கணும். அவங்க பேசுறதுக்கு பிறகு தான் நினைக்கணும். அதே மாதிரி பேசும்போது லிசன் பண்ணணும் ஃபுல்லாக. அது சரியோ தப்போ, லிசன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி என் சான்ஸ் வரும்போது நான் வந்து இதுக்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு வெயிட் பண்ணுறது ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இல்லை. அப்போது அதான் ஃப்ரீ ஃப்ளோயிங் கம்யூனிகேஷன். மொத்தத்தில் ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்தோட விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளை ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணிக்கணும். ப்ராப்பராக ஒரு அவேர்னஸ்குள்ளே கொண்டு வரணும். ஓ, இதுதான் இவன் எதிர்பார்க்குறான், இவன் இதுதான் அவளுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது, show some willingness to understand those preferences. அது ஆணோ பெண்ணோ, சரி இதெல்லாம் இவளை பாதிச்சிருக்கு, ஓ இப்படி பாதிக்கப்படுறா அப்படின்னு மறுபடியும் வந்து அந்த ஈகோ தடுக்கும் உங்களை, நெகட்டிவ் ஈகோ. அவளை அவளை விட்டு கொடுக்காத, அவனுக்கு நீ அவன் சொல்கிறபடியெல்லாம் கேட்காத, அவன் என்னமோ சொல்லிட்டு போகிறான் அதை பற்றியெல்லாம் இல்லை, நீ உன்னது உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் சொல்லணும். நோ, வில்லிங்னஸ் இருக்கணும். ஏன்னா ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, யார் சரி யார் தவறுங்கிறது இல்லை. ரிலேஷன்ஷிப்புக்கு எது சரியோ அதில் ரெண்டு பேரும் நிற்கிறது தான் அதனுடைய தாத்பரியம். நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ரெட் கலர், உங்களோட மனைவி ஒரு வந்து ஒரு எல்லோ கலர் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேரும் ரெட் அண்ட் எல்லோவாக இருக்கக்கூடாது. ரெட் அண்ட் எல்லோ கம்பைன் ஆச்சுன்னா என்ன கலர் வருதோ அந்த மூணாவது கலர், அந்த மூன்றாவது கலரை ரெண்டு பேரும் மாறிடணும். அப்போது திருமணத்திற்கு ஒரு உறவில் இருக்கேன்னு சொன்னால் I need to have certain adjustments. எனக்குள்ள மாற்றங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பார்ட்னருக்காக சில பாசிட்டிவ் சேஞ்சஸ் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். பண்ண மாட்டேன்னு அந்த நெகட்டிவ் ஈகோ இருக்கிறதுனால தான் இவ்வளோ ப்ராப்ளம் வரும். அப்போ ரெண்டு பேருமே they have to show willingness to understand the partner's preference, expectations and concerns. புரியுதுங்களா? அதில் இந்த விருப்பங்கள் வெளி அதாவது வில்லிங்னஸ் காட்டுறதுல பொய்மை இருக்கக்கூடாது. They have to be really understand, okay this is what it is அப்படின்னு சொல்லி they have to show the willingness. Gold number three step, ரெண்டு பேர்த்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்கிறது கட்டாயம் வந்தே தீரும். இல்லை இல்லை நான் சொல்கிறதா சரி, இல்லை நீ பண்ண தப்பு, இல்லை நீ நான் சரியான புரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரி வரும். இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனை பர்சனலாக எடுக்கவே கூடாது. பர்சனலாக எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட பிலீஃப் சிஸ்டம்ஸ் உங்களை ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும், நாம தான் சரின்னு. முதல்ல மனதினுடைய இயல்பை புரிஞ்சுக்கணும். Your beliefs will support you, will encourage you to be strong. பரவாயில்ல, இது வந்து எப்படின்னா, it is to show more flexibility than being rigid, than being very stubborn. அப்போ ரெண்டு பேரும் வந்து விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளில் சொல்லும்போது கருத்து வேறுபாடுன்றது வரும். கருத்து வேறுபாடை ரெண்டு பேரும் பர்சனல் எடுத்துக்கூடாது. கருத்து வேறுபாடுகளை எப்படி க களையணும்னா, யாருடைய கருத்து இது உண்மையிலேயே சரின்ற நேர்மை தேவை, டிரான்ஸ்பரன்சி தேவை, வெளிப்படைத்தன்மை தேவை. ஒத்து ஒத்துக்கணும். If it is really positive, if it is really correct, okay then I agree அப்படின்ற ஃப்ளெக்சிபிலிட்டி எக்ஸசைஸ் பண்ணி ஆகணும். இந்த ஃப்ளெக்சிபிலிட்டிக்கு உங்களுடைய நெகட்டிவ் ஈகோ வில்லனாக இருக்கும்.
அப்படி இல்லை சார், நான் சொல்கிறது எனக்கு கரெக்டுன்னு படுது, என் மனைவி சொல்கிறது அவளுக்கு கரெக்டுன்னு படுது, ரெண்டு பேரோட கருத்துக்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கரெக்டுன்னு தான் படுது, ஆனால் ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்னொரு விதமான ஃப்ளெக்சிபிலிட்டி. சரி, உனக்கு இது சரின்னு படுது, எனக்கு இது சரின்னு படுது, நம்ம அதில் ஒத்து வரல, ரெண்டு பேரும் விட்டு கொடுப்போம். ரெண்டு பேரும் தன் நம்மளோட நிலைப்பாட்டிலிருந்து ஒரு காமன் பேலன்சிங் பாயிண்டில் மீட் பண்ணலாம். ரெண்டு பேருமே விட்டு கொடுத்துருப்போம், ரெண்டு பேருமே அதில் சமாதானமாக இருப்போம். There will be a sweet spot. புரியுதுங்களா? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் வேறு வேறு கண்ட்ரின்னு சொன்னால் அந்த வாகா பார்டர்ன்றது நடுவில் ஒரு கோட் இருக்கும் இல்லையா? அந்த ரெண்டு கோட்டு மேலே நின்னீங்கன்னா இது யார் பாகிஸ்தான், நீங்கள் பாகிஸ்தானில் இருக்கீங்களா இல்லை இந்தியாவில் இருக்கீங்களான்னு ரெண்டு பேர்த்துக்கும் தெரியாது. Because you are both. அப்போது அப்படி ஒரு கோல்டன் ஸ்வீட் ஸ்பாட்டை நீங்கள் கண்டுபிடிக்கணும். எப்படின்னா ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கறதன் மூலமாக பாசிட்டிவ் நெகோசியேஷன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி உங்களுக்குள்ள ஃப்ளெக்சிபிலிட்டி எக்ஸசைஸ் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்குள்ள நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரு தனக்குள்ளே விட்டு கொடுத்து ஒரு ஸ்வீட் ஸ்பாட்டை பண்ணி நீங்கள் ரிசால்வ் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா ஃப்யூச்சரில் இப்படி ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டு பேரும் உட்காந்து சால்வ் பண்ணுவீங்க. இதுக்கு நெகட்டிவ் ஈகோ தடையாக இருக்கும். முதல்ல அந்த நெகட்டிவ் ஈகோ வெளில தள்ளணும். பரவாயில்ல, இதில் நம்ம வந்து சரி அவ அவங்க தப் தப்பாகவே இருக்கட்டும், but still let us be flexible அப்படின்னு இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி தான் golden rule third. Fourth is ரெண்டு பேர்த்துடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளை கன்சர்ன் ஷேர் பண்ணிக்கிறீங்க இல்லையா, respect it, do not invalidate. மரியாதை செலுத்துங்கள், அவமரியாதை செய்யாதீர்கள், அலட்சியம் செய்யாதீர்கள், குறை கூறாதீர்கள். That's okay. ஏன்னா இங்கே எல்லாருமே அறிவாளிகளாக மாறிடுவாங்க ரெண்டு பேர் சண்டை வரும்போது. இதுதான் பிரச்சனை. அப்போது இந்த ஃபோர் கோல்டன் ரூல்ஸ் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டை போடு. லிஸ்ட் கண்டிப்பாக தேவை. ப்ரிஃபரன்ஸ், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அண்ட் கன்சர்ன்ஸ், இந்த மூணு நீங்கள் ஒரு லிஸ்ட்டு போடணும். மளிகை லிஸ்ட்டு போட்டிங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட் வருதோ போடுங்க, பரவாயில்ல. ரெண்டாவது, ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்துடைய ப்ரிஃபரன்ஸ், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அண்ட் கன்சர்ன்ஸை தெரிஞ்சுக்கிறதுலேயும் அக்னாலேஜ் பண்ணுற ஒரு வில்லிங்னஸ் காட்டுங்க. மூணாவது, ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து வேறுபாடு வரும்போது ஃப்ளெக்சிபிலிட்டி எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நான்காவது, ரெண்டு பேர்த்துடைய கருத்துக்களுக்கு மரியாதை செலுத்துங்கள். இந்த ஃப்ளெக்சிபிலிட்டியை செலுத்தும் போதே நீங்கள் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வந்துடுவீங்க. மரியாதை கலக்குதுன்னு சொன்னால் காதல் மலர்ந்து விடும். அப்போ பிரச்சனையை ரிசால்வ் பண்ணும்போது ஏதோ ஒரு ஸ்டெப்பு தட்டுதுன்னு சொன்னால், ஏதோ ஒரு கோல்டன் ரூல் மிஸ் ஆகுதுன்னு சொன்னால் back to the square one வரதை பார்ப்பீங்க. நான் சொல்கிறத ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறபடி நீங்கள் கேட்டிங்கன்னா ரிசல்ட் வரும். இந்த நாளை மீறி போனீங்க, you are not obeying this four any of these golden rules அப்படின்னு சொன்னால் மறுபடியும் back to the square one. ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருப்பாங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. இல்லைன்னா யாரோ ஒருத்தர் வந்து சரண்டர் ஆக வேண்டி வரும் இன்னொருத்தரோட நெகட்டிவ் ஈகோக்கு. இல்லைன்னா குழந்தைகளுக்காக அப்படின்னு சொல்லி, குழந்தைகள் குழந்தைகள்னு சொல்லி முதல்ல குழப்பிக்க வேண்டாம். குழந்தைகள் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறத பார்த்து வாழணுங்கிறதுல விஷயம். ரெண்டு பேரும் பாசிட்டிவாக இருக்கும்போது ரெண்டு பேரும் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கறது தான் மெயின்.
நீங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சே இருக்கீங்கன்னா கூட பரவாயில்ல, அம்மா பாசிட்டிவாக இருக்காங்க, அப்பா பாசிட்டிவாக இருக்காங்க, but they are not together அப்படின்னா நெகட்டிவாக அவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்துருக்கிறன்ற பேரில் ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு ஹர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். உங்கள் குழந்தைங்களுக்கு they are matured enough to understand what relationships are for. இப்போ நீங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சிங்கன்னா கூட எதற்காக பிரிந்தோம், எதனால் எங்களுக்குள் ஒத்து வரவில்லை, ஆனால் we are respecting each other, இது உ உனக்கு வந்து எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தாதுன்ற அஷூரன்ஸ் கொடுத்து ரெண்டு பேரும் வந்து அப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா அந்த குழந்தை பாதுகாப்பாகவே வளரும். அது வளரும்போது ஒரு மெச்சூர்டான பார்ட்னரை எப்படி நான் தேர்ந்தெடுக்கணுங்கிற அறிவோடு அது வளரும். சேர்ந்து வாழ்கிறன்ற பேரில் ரெண்டு பேர் ரெண்டு பேர்த்த குழப்பிக்கிட்டும் சண்டை போட்டும் அடிச்சுக்கிட்டும் இருந்தீங்கன்னா அந்த குழந்தை பாதிக்கப்படும். சரியா? இந்த ஃபோர் கோல்டன் ரூல்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா வெற்றி உறுதி. ஆனால் அதற்கு மிகப்பெரிய வில்லன் ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய lack of flexibility and negative ego. Negative ஈகோவுக்கு மட்டும் என்கரேஜ் பண்ணவே கூடாது. ஏன்னா எதிர்மறை சக்திங்கிறது துண்டிக்கும், சிதைக்கும், பிரிக்கும் சக்தி. சரிங்களா? பிரித்து ஆழச் செய்யும் அது. அதை நீங்கள் என்கரேஜ் பண்ணக்கூடாது. இதில் தோல்வின்றதுக்கே நீங்கள் ரெண்டு பேரும் வந்து அதை டிஃபைன் பண்ணக்கூடாது. ஃப்ளெக்சிபிளாக இருந்துட்டால் நம்ம தோத்துட்டோம், விட்டு கொடுத்துட்டா நம்ம தோத்துட்டோம், அப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கூடாது. It is about being correct for the relationship. சரியா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கைக்கு சம்மந்தமான கேள்விகள் இருக்குது, ஆலோசனைகள் வேண்டும், எனக்கு கன்சல்டிங் வேணும், கவுன்சிலிங் வேணும்னா நீங்கள் ஒரு பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் எனக்கு கொடுங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். I will arrange for a counselling session. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.